வணக்கம் and welcome friends, this is O Rise Up. நான் ஜி வி ஷான். இன்றைய பதிவில் கங்காருகளை பற்றின சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மற்றைய விலங்குகளில் இருந்து வித்தியாசமாக இருக்கும் கங்காருகள் Australia நிலப்பரப்பில் வாழ்கின்றன. இவை மார்சுபியல் எனும் வயிற்றில் பைப்புடைய பாலூட்டினத்தை சேர்ந்தவையாம். கங்காருகள் குழுக்களாக வாழக்கூடியவை. ஒவ்வொரு குழுவிலுமே தலைமை பொறுப்பை ஏற்பது பெண் கங்காருவாக தான் இருக்குமாம். கங்காருகள் தமது எல்லையை குறிக்க மரங்களில் அடையாளமிடுதல், மண்குழிகள் தோன்றுதல் போன்ற செயற்பாடுகளை செய்யும். தினமும் எல்லை பகுதியை சுற்றி வரும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மெல்போர்ன் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்களால் நூற்றி ஐம்பது கங்காருகளை கொண்டு இரண்டு ஆண்டுகள் தொடர்ச்சியான ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதன் அடிப்படையில் ஆராய்ச்சியாளர்களால் கூறப்படும் கருத்துக்களாக, ஒரு கங்காரு ஆபத்தை உணர்ந்தால் தனது கால்களால் தரையை தட்டுமா. இது ஒரு நொடிக்கு ஐந்து முதல் ஏழு முறை வரை இருக்கும். ஆபத்து எவ்வளவு நெருக்கமாக உள்ளது என்பதை பொறுத்தே இந்த தட்டலின் வேகமும் மாறுபடும். இந்த எச்சரிக்கையை கேட்டவுடன் குழுவில் உள்ள மற்றைய கங்காருகள் சூழலை புரிந்து கொள்கின்றன. கங்காருகளின் தலை அசைவுகளும் முக்கியமானவையாக கூறப்படுகின்றது. மெதுவாக தலையை அசைத்தால், ஓ அப்படியா, நீ சொல்வது சரியாக இருக்கும் என்று கூறுவதாக எடுத்துக்கொள்ளலாமாம். அதுவே வேகமாக செங்குத்தாக அசைத்தால் அது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என உணர்த்துகின்றது. ஆண் கங்காருகள் வட்ட வடிவில் தலையை அசைத்தால் நான் தான் தலைவர் என்று ஆதிக்கம் காட்டுவதாக இருக்குமாம். கால் தலை மட்டுமல்ல, உடல் அமைப்பும் முக்கியமாக குறிக்கப்படுகிறது. நேராக நிற்கும் போது எச்சரிக்கை நிலையில் உள்ளது என்று கூறப்படுகிறது. சாய்ந்து நின்றால் ஓய்வு நிலையிலும், முன்னோக்கி குனிந்திருந்தால் ஆக்ரோஷ நிலையிலும் உள்ளது என்பதை குறிக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் கங்காருகள் வெவ்வேறு அதிர்வெண்களில் ஒலிகளை உருவாக்குகின்றன. ஆண் கங்காருகள் குறைந்த அதிர்வெண்ணில் கர்ஜிக்கும். இது மூன்று கிலோமீட்டர் வரை கேட்குமாம். பையில் இருக்கும் குட்டிகள் உயர் அதிர்வெண்ணில் கீச்சொலிகளை எழுப்புகின்றன. இதன் மூலம் தங்கள் தாய்மார்களுடன் தொடர்புகளை கொள்கின்றன. ஒவ்வொரு குட்டியும் ஆறு வகையான தனித்துவமான ஒலிகளை உருவாக்குகிறது. இதன் மூலம் தாய் கங்காரு தனது குட்டியை துல்லியமாக அடையாளம் காணக்கூடியதாக உள்ளதாம். அவற்றின் மார்பு பகுதியில் மூன்று வகையான சுரப்பிகள் உள்ளன. ஒவ்வொரு சுரப்பியும் வெவ்வேறு வேதிப்பொருட்களை உற்பத்தி செய்கின்றன. ஒவ்வொரு கங்காரு குழுவிற்கும் தனித்துவமான வாசனை உண்டு.
எவ்வாறு இருப்பினும் காலநிலை மாற்றமும் மனித குடியேற்றங்களின் விரிவாக்கமும் கங்காருகளின் வாழ்க்கை முறையில் மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளன. அண்மை காலத்தில் பெர்த் பல்கலைக்கழகத்தால் நடத்திய ஆய்வில் புதிய சூழல்களுக்கு ஏற்ப கங்காருகள் தங்களை தக்கவைத்துக் கொள்வதாக கூறுகின்றனர். இரண்டு முதல் மூன்று வினாடிகளுக்கு கண்ணோடு கண் பார்க்கின்றன. பாதுகாப்பாக உணர்ந்தால் அருகில் வருகின்றன. வளர்ப்பு விலங்குகளைப் போல் கங்காரும் மனிதர்களுடன் இணக்கத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கின்றன என பல்கலைக்கழக ஆராய்ச்சியின் மூலம் தெரிவிக்கின்றனர். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்று மேலும் பல பதிவுகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.